உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
நம்ம சிக்கன் பிரியாணி போட்ட சிக்கனை இவ திருடிட்டு வந்திருக்கா.
சிக்கன் பிரியாணியா? அது எப்படி இருக்கும்?
ஜோ சூப்பர் ஜோ, புரிஞ்சிருச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
ஹரோஹரா.
ஜோ, இங்க இருந்து என் தளபதி போட்டோ எங்க?
லூசு, அதெல்லாம் பத்திரமா பின்னாடி இருக்கு.
பின்னாடியா? என் தளபதிக்கு மூச்சு முட்டுண்டி. தளபதிக்கு மூச்சு முட்டுமா? அடி மூக்குல குத்துனு வை, உன் மூச்சே நின்றும். அங்க வார்டன் வந்துகிட்டு இருக்கு. நல்ல வேளை ஜோ பண்ண ஐடியாவால நம்ம தப்பிச்சோம். என் தளபதி போட்டோ மேல கை வச்சிட்டீங்கல்ல, நான் உங்க 3 பேரையும் சும்மா விட மாட்டேன்டி. வார்டன் கிட்ட நானே போட்டு விடுறேன். வார்டன்!
ஏய், அவ வாயை போத்தடி.
அட லூசு கையில், வார்டன் வந்துட்டு போனதும் முருகர் போட்டோ எடுத்துடலாம். அதுக்குள்ள எதுக்கு பறக்குற? இதெல்லாம் முடியாது, நான் வார்டன் கிட்ட சொல்ல தான் போறேன். வார்டன்! ஏய் லூசு லூசு, உனக்கு இப்ப தளபதி தானே வேணும். நைட்டு கட் அடிச்சிட்டு நம்ம படத்துக்கு போறோம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதுவும் ஃபர்ஸ்ட் சீட்ல உட்காந்து பார்க்க போறோம். இல்ல இல்ல, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஏய் லூசு, உன் தளபதி மேல சத்தியமா உன்னை தளபதி படத்துக்கு கூட்டிட்டு போறோம். சரி சரி, அப்படின்னா ஓகே, கை எடுத்துக்கோ, நான் கத்த மாட்டேன். லூசு லூசு, சரியான தளபதி பைத்தியம், வந்து உட்கார்ந்து தொலை. ஏய் ஏய் வார்டன் வந்துகிட்டு இருக்காங்க, அமைதியா உட்காருங்க. ஏய் என்னடி இதெல்லாம், ரூமே புகமயமா இருக்கு.
மேம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையே.
ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லல்ல. இருந்தாலும் மேம், வெள்ளிக்கிழமை இல்லனாலும் முருகனை மறக்க கூடாதுல. அதான் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு நாங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கரெக்டா வந்துட்டீங்க. நீங்களும் வாங்க மேம். வெற்றிவேல் முருகனுக்கு.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. இந்த லூசுகளை நம்பி களத்துல இறங்குனது தப்பா போச்சே. கடவுளே கன்ஃபியூஸ் பண்றாளுங்க.
ஏய், நீ ஆளும் சரியில்லை, உன் தலையில இருக்கிற பூவும் சரியில்லை. எனக்கு என்னமோ இவங்க வீட்டு கோழியை நீ தான் தூக்கிட்டு வந்திருப்பேன்னு தோணுது.
ஏய், என்ன மேம், கோழியை காணுமா? நாங்க வேணா வந்து தேடி கொடுக்கட்டுமா மேம்? மேடம், உங்க கோழிக்கு ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க, அதை வச்சு நாங்க தேடி கண்டுபிடிச்சு தரோம்.
ரெண்டு கண்ணு, ரெண்டு காலு, ரெண்டு ரெக்கை, இப்படிதான் எங்க கோழி இருக்கும்.
சார், எல்லா கோழியுமே அப்படிதானே சார் இருக்கும்?
அன்னைக்கு நீ என் தம்பி கூட வீட்டுக்கு வந்த பொண்ணு தானே? எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
சார், நீங்க ஏதோ தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு குருவமாவை நாங்க எதுக்காக தூக்கிட்டு வர போறோம்? ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கோழியை காணோம்னு சொன்னீங்க, இப்ப குருவமாங்கறீங்க. குருவமாங்கிறது யாரு? உங்க வீட்டு பாட்டியா?
குருவமாங்கிறது என் கோழியோட பேரு. நீங்க 4 பேர் தான் என் கோழியை திருடி இருக்கீங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. உங்க 4 பேரையும் அம்மியில வச்சு அரைக்கிற மாதிரி அரைச்சு போடுவேன். ஹாஸ்டல்ல இருக்கிற எல்லா ரூமையும் செக் பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருக்கிறது உங்க ரூம் மட்டும்தான். எனக்கு என்னமோ உங்க 4 பேர் மேலதான் டவுட்டா இருக்கு. இவங்க வீட்டு கோழி எடுத்திருந்தா ஒழுங்கா கொடுத்துருங்க. மேம், எங்களை சந்தேகப்படுறீங்களா? ஆமாடி, ஒழுங்கா எடுத்திருந்தா இவங்க கிட்ட கொடுத்துருங்க. இங்க பாருங்கடி, இந்த ரூம்குள்ள தேடி நான் கோழியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க 4 பேரையும் அவ்வளவுதான், சும்மாவே விட மாட்டேன். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க 4 பேரையும் உள்ள தள்ளல. ஜோ, என்னடி இவங்க போலீஸ் ஸ்டேஷன் அதுங்கிறாங்க. பேசாம உண்மையை ஒத்துக்கலாம் ஜோ.
வாயை மூடிட்டு பேசாம இருங்க.
ஏன் ஜோ, இவங்க வீட்டுக்கு தான் நீ எனக்கு போனியா?
ஆமா.
முட்டைக்கண்ணன் தடிமாடுன்னு சொன்னேன், பாக்குறதுக்கு இவ்ளோ ஸ்மார்ட்டா இருக்கான். ஆமா ஜோ, நீ போய் சொல்லிட்டேங்க கிட்ட. பாக்குறதுக்கு என்ன அழகா இருக்கான். டெய்லியும் ஜிம்முக்கு போவான் போல, பாடியை நல்லா பில்டப் பண்ணி வச்சிருக்கான்.
அடச்சி, ஹாஸ்டலுக்குள்ள ஒரு ஆம்பளை பையன் வந்துட்டா போதுமே, உடனே ரெண்டு பேரும் வளைஞ்சு ஊத்த ஆரம்பிச்சிருவீங்க.
என்னடி பண்றது, இந்த ஹாஸ்டல் முழுக்க பொண்ணுங்களை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. நம்ம காலேஜ்ல இருக்கும்போது பஸ் ஸ்டாப்ல ரெண்டு பசங்க நின்று சைட் அடிப்பானுங்க. அதை கூட இந்த ஹாஸ்டல் வார்டன் விட மாட்டேங்குது. அங்கேயும் வந்து டார்ச்சர் பண்ணுது. ஏதோ என்னைக்காவது இப்படி ஒரு பீஸ் சிக்னாதான் உண்டு. பாக்குறதுக்கு எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கான். பேசாம இவனை நானே ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஏரியா, நீ என்ன சொல்ற? எனக்கு இந்த பையன் செட் ஆவானா? ஏய், உன் அண்ணன் அப்படிலாம் பார்க்க கூடாது. என்னது அண்ணனா? அடியே, அவனை பார்த்து 10 நிமிஷத்துலயே நான் ஃபாரினுக்கு போய் டூயட்டே பாடிட்டேன்.
அடச்சி, ரெண்டு பேரும் முதல்ல பேச்சு நிறுத்த போறீங்களா இல்லையா?
ஜோ, எங்க ரெண்டு பேரையும் சொல்லிட்டு நீங்க இதை ட்ரை பண்ணிட மாட்டியே. ஏன்னா பாக்கிறதுக்கு ஸ்மார்ட்டா வேற இருக்கான்.
யாரு? நானு. அதுவும் இந்த முட்டைக்கண்ணனை.
ஏய், உனக்கு பிடிக்கலன்னா விடு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அடச்சி, ரெண்டு பேருக்கும் வேற பொழப்பே இல்ல. ஏமா கயல், நீ மட்டும் எதுக்கு அமைதியா இருக்க?
அட போடி, இப்பதான் காதலிச்சு பிரேக்கப் ஆயிருக்கு. அது வேற அந்த ஆளுக்கு தெரியும். தெரியாம இருந்திருந்தா கூட ட்ரை பண்ணிருக்கலாம்.
அதானே பார்த்தேன். சீ.
ஏய், இந்த பக்கம் ஃபுல்லா தேடியாச்சு, எங்கேயுமே இல்ல. என் கோழி என்னடி பண்ணீங்க?
அட என்னங்க நீங்க, நாங்க தான் சொல்லிட்டோம்ல, உங்க கோழி எல்லாம் நாங்க எடுக்கல, தேவையில்லாம கோவத்தை கிளப்பாதீங்க. மேம், லேடிஸ் ஹாஸ்டல்ல இப்படி ஜென்ஸ் கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு. எங்கடி கோழி?
மேம், நாங்க தான் சொல்றோமே, ப்ராமிஸா நாங்க எடுக்கல. இதுக்கு மேல நாங்க எப்படி நிரூபிக்கிறது? எங்க ரூம் ஃபுல்லா தேடி பாத்துட்டீங்களா, கிளம்புங்க.
ஏ முட்டைக்கண்ணி, எனக்கு என்னமோ உன் மேலதான் டவுட்டா இருக்கு. என்னைக்காவது எங்ககிட்ட சிக்காம போயிருவ. என் குருமாவை எடுத்து கை விளங்காம போக. ஏய், என்னடி இப்படிலாம் சாப விடுறாங்க? ஒருவேளை உண்மையாவே விளங்காம போயிருமோ?
விளங்காம போனா போகட்டும். அந்த ஆளை சைட் அடிச்சல உனக்கு எதனா தேவைதான். மேம், நாங்க எல்லாரும் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேம். நாங்க போய் தப்பு செய்வோமா? இந்த ரூம் ஃபுல்லா அவங்க தேடி பார்த்துட்டாங்க, ஆனா கோழி கிடைக்கவே இல்ல. இன்னும் இங்க நின்னு இவங்க கத்திட்டு இருந்தா அது சுத்த வேஸ்ட். செத்து போன கோழி என்ன திரும்பியா வரப்போகுது?
ஆமா, எங்க கோழி செத்துருச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து சார், இவ்வளவு நேரம் ஒரு கோழி காணாம போயிருக்கு. இந்நேரம் அதை விட்டு வச்சிருப்பாங்களா என்ன? யாராவது எடுத்து நல்லா டேஸ்டா பிரியாணி பண்ணி சாப்பிட்டுருப்பாங்க.
ஏய், என் குருவமாக்கு அப்படிலாம் ஒண்ணும் ஆயிருக்காது. என் குருவமா எங்க இருந்தாலும் என்கிட்ட வந்து சேர்ந்துருவா. நான் போய் அவளை தேடுறேன். ஆனா உன் மேல இருக்கிற சந்தேகம் எனக்கு போகவே இல்லை. என்னைக்கா இருந்தாலும் நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ.
மேம் பாருங்க மேம், நாங்க எடுக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க திரும்ப திரும்ப நின்னு பேசிட்டே இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க மேம், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க இப்படி பண்ணுவோமா? நீங்க எவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஆளு. ஏய், என்னடி பாத்துட்டே இருக்கீங்க, சொல்லுங்க.
ஆமா மேம், நீங்க எவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஆளு. நாங்க இப்படி எல்லாம் பண்ணுவோமா? நீங்க சொல்லுங்க மேம், நம்ம ஹாஸ்டலுக்கு இருக்கிற மரியாதையே போகுது. அதானே, கோழியை தேடி வந்தீங்க, கோழி தான் இங்க இல்லையே. இதுக்கப்புறமா எங்க ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தேவையில்லாம என்ன பேசி இருக்க கூடாது. வெளியே கிளம்புங்க. டேய் சூர்யா, வா போலாம். ஏய் போறாண்டி, போறதுக்குள்ள அவன் ஃபோன் நம்பர் வாங்கிடலாம்.
ஏய், இந்த ரியா எங்கடி போனா?
கொஞ்சம் முன்னாடி பாரு.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, வழி விடுங்க.
சார், நீங்க பார்க்கிறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
சரி, இருந்துட்டு போறேன்.
உங்க ஃபோன் நம்பரோட ஸ்பெல்லிங் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். என்ன ஜோ, இவ இப்படி பிக்கப் பண்றா?
ஏய், நானே கடுப்புல இருக்கேன், வாயை மூடிட்டு உட்காந்துரு.
இப்போ நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அவளை கவுத்திட்டு நான் அவர் மனசுல போய் ஸ்ட்ராங்கா நிக்கல. என் பேர் சோஃபி இல்ல. ஆஹா, லூசு. ஏய், என்னடி நடக்குதுங்க? சோஃபி,
ஏய் சோஃபி, நான் கரெக்ட் பண்ண நினைச்சேன், இவ கரெக்ட் பண்ணிடுவா போல. அடியே விடு.
சார், உங்க நேம் சூர்யா தானே? நீங்களும் பார்க்கிறதுக்கு அஞ்சான் பட சூர்யா மாதிரி அப்படி மாசா தான் இருக்கீங்க.
இவன் அஞ்சான் பட சூர்யாவா? சீ, இவளுக்கு கண்ண கோளாறுன்னு நினைக்கிறேன். ஐயோ, விட்டா இவ கரெக்ட் பண்ணுவா போல. அடியே
சோஃபி, அவர் ஏன் ஆளு, ஒழுங்கா விட்டுரு. சார், நீங்க போங்க சார். அவ ஏதோ தெரியாம அந்த மேல மோதிட்டா. நீங்க கிளம்புங்க. அடியதும் படலையே.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மா, எங்க வீட்டு குருவம்மாவை எடுத்தது யாரு?
சார், உங்க வீட்டு கோழியை நாங்க எதுக்கு சார் எடுக்க போறோம்? உங்க அக்கா தான் ஏதோ தெரியாம சொல்றாங்கன்னா நீங்களும் இதே கேள்வி கேக்குறீங்களே.
உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கு. நல்ல பொண்ணுங்க எப்பவுமே பொய் சொல்ல மாட்டாங்க. அதனால உங்க ரெண்டு பேத்துல யார் எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்களே அந்த கோழியை வச்சுக்கோங்க. நான் என் அக்கா கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஏரியா நம்மளை பார்த்து நல்ல பொண்ணுன்னு வேற சொல்றாரு. பேசாம உண்மையை சொல்லிட்டா நமக்கு அந்த கோழியும் ஆச்சு, இவரும் கிடைச்சிருவாரு.
நமக்கு இல்ல, எனக்கு.
ஏய், உனக்கும் எனக்கும் அது அப்புறமா இதோ முருகர் முன்னாடி பூவா தலைய போட்டு பாத்துக்கலாம்.
என்னது, பூவா தலைய போட்டு பார்க்க போறீங்களா?
ஆமா ஜோ, எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அவர்கிட்ட உண்மையை சொன்னா எங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே சமயம் அந்த கோழியும் நமக்கு கிடைக்கும்.
ஏ பைத்தியம், அவன் உங்ககிட்ட போட்டு வாங்க பாக்குறான். எதையாவது உளறி கொட்டிங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவனே தெரியாது.
இல்ல ஜோ, பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லவரா இருக்காரு. நீ அவரை போய் சும்மா தப்பு தப்பா சொல்லாத. அன்னைக்கு நீ முட்டை கண்ணன் தடிமாடுன்னு சொன்ன, ஆனா பாக்குறதுக்கு ஸ்மார்ட்டா இருக்காரு.
இப்படி அலையறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்ல? இல்ல.
இல்ல
ஹலோ மிஸ்டர், அதான் உங்க அக்கா ரூம் ஃபுல்லா தேடி பார்த்துட்டு கோழி இல்லைன்னு சொல்லி கிளம்பிட்டாங்கல்ல, நீங்க மட்டும் நின்னு பார்த்துட்டே இருக்கீங்க. அப்புறம் பொண்ணுங்க எல்லாம் ஈவ்டீசிங் பண்றீங்கன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை உள்ள தள்ளிடுவேன்.
சூர்யா சார், அவ கொஞ்சம் அப்படிதான், நட்டுக்கலந்த கேஸ். நீங்க ஒண்ணும் கண்டுக்காதீங்க.
பார்த்தாலே தெரியுது. சரி, நான் வரேன்.
என்ன ஜோ, இன்னும் கொஞ்ச நேரம் பேச வச்சு அவர் நம்பர் வாங்கிடலான்னு பார்த்தா நீ இப்படி விரட்டி விட்டுட்ட.
ஏண்டி, ஒரு பையனை பார்த்தா போதும் அவன் பின்னாடி பல்ல கட்டிட்டு போயிட வேண்டியது. அவன் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு உங்ககிட்ட கேள்வி கேட்டிருந்தா எல்லா உண்மையும் அப்படியே உளறி கொட்டிருப்பீங்க. அப்புறம் அவன் வீட்டு குருவமாவ நம்ம சிக்கன் பிரியாணி ஆக்குனது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது. ஏரியால பெரிய ரவுடி. அவன் பேரை கேட்டாலே எல்லாரும் அலறி ஓடுறாங்க.
அட ஆமாடி, யாழ் கூட பிரேக்கப் ஆச்சுல, அவர் தான் என்ன காப்பாத்தினாரு. ஓ, அப்ப யாழு ஏரியாவுல நல்லா மாசா இருப்பாருன்னு சொல்லு.
ஏய், சும்மா ஆள் ஆள்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் உனக்கே பால் ஊத்துற நிலைமை வந்துரும்.
ஓ, இவ்ளோ கோவப்படுற? ஒருவேளை அவர் பேர் சூர்யா, உன்னோட பேர் ஜோதிகா, நீ ஜோடி சேரலான்னு பாக்குறியோ?
அடச்சி, உங்களையும் லவ் பண்ண கூடாதுன்னு சொல்றேன், இதுல நான் போய் அந்த ஆள.
ஏய், இப்படி சொல்றவளுக்கு தான் முதல் ஆளா லவ் பண்ணிட்டு நிப்பாளுக. எத்தனை பேரை பார்த்திருக்கோம். நீ வேணா பார்த்துட்டே இரு, கடைசியில நீ ஏன் அந்த ஆளை கட்டிக்கிற நிலைமை வந்தாலும் வந்துரும். அப்படி ஒரு நிலைமை வந்துட்டா நான் கயித்துல தொங்கி சாவனே தவிர அந்த ஆள் கையால தாலி கயிறு வாங்கிக்க மாட்டேன்.
சரி சரி விடு ஜோ, டென்ஷன் ஆகாத. ஆமா, பிரியாணி எங்க?
அதெல்லாம் பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்குது. அந்த ஆள் போகட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஜோ, இவ்ளோ கஷ்டப்பட்டதே அந்த ஒரு வாய் பிரியாணிக்காக தான். தயவு செஞ்சு எங்க இருக்குன்னு சொல்லு, எங்களுக்கு வேற பசிக்குது. ஹே ஜோ, பிரியாணி எங்கன்னு கேட்டா அழுக்கு துணி எடுக்க போற?
அட இருங்கடி.
ஜோ சூப்பர் ரீ, அவங்க எல்லா இடத்துலயும் தேடினாங்க, ஆனா லேடிஸ் துணிங்கிறனால அழுக்கு துணியில மட்டும் கை வைக்கல. சரி சரி குடு குடு, இப்பவே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
அட இருங்கடி, பறக்காதீங்க. முதல்ல போய் டோரை பூட்டிட்டு வாங்க.